ஈஸ்வரியே ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே படைவிரட்டும் முத்துமாரி, உடுக்கையிலே படைவிரட்டும் முத்துமாரி,
அம்பிகையே
சுகுஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவரே முத்துமாரி,
செல்வனுக்கு காலம் வந்து முத்துமாரி,
மகாராஜன் பாகிர்வென்று வாழ்த்து கூறி
மகராசர் வாழ்க என்று வாழ்த்து கூறி
மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் போற்ற வேண்டும்.
அம்பிகையே
ஈஸ்வரியே நம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. சித்தாந்து ஆடை கட்டி
தாங்கி ஆடையட்டி ஆக சிங்கரதம் மீதேறி
ஆடி வரும் வேளையிலே ஆயி மயிலாடி வந்திடமா அம்மா அந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே.
ஓடிவாமா ஓடிவாமா சுந்தரியே சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே
ஆடி வரும் வேளையிலே தாயே மயிலாடி வந்திடமா அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஆகாளி திரிசூலியே.
தாயே. ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா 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 ஜிகி ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா ஜிகிஜா ஜிகி ஜிகி ஜிகிஜா ஜிகி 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 ஜிகிஜா ஜிகி ஜிகி ஜிகிஜா ஜிகி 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 ஜிகிஜா ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா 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 ஜிகி ஜிகிஜா ஜிகி ஜிகிஜா ஜிகிஜா.
என்ன பாட்டுடா? அம்மா தாய் வாழ்க ஆபத்து விட வாழ்க்கை.
கும்தா தெரியும் கும்மா கும்தா தெரியும்.
இல்ல இருடா, அம்பிகை சாமி வந்துச்சா? அம்பிகை ஈஸ்வரியில் ஆரம்பிச்சேன், அப்புறம் கூட மலையனூர் அங்காளியில் விட்டேன். சரி, அதையும் சாமி பாட்டு தான் பாடினேன். இப்போ என்னடா ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அந்த பாட்டில் கொண்டே விட்டுட்டேன்.
மகமாய் ஆட்டோவில் வருது.
மாமா ஐயா சும்மா இரு, இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் அப்படித்தான் வரும்.
அப்புறம் பாடிக்கலாம்ல, அப்புறம் பாடிக்கலாம்ல. ஆமா, நல்ல வேலை. யார அன்னைக்கு ஒருத்தர் அப்படித்தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ஆ, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்ல, அது மாதிரி ஏதோ ஒரு கானம் கேட்டது. அப்பேற்பட்ட காலத்திற்கு சொந்தக்காரர் யார், எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை சற்று உற்று பற்று நோக்கி பார்க்கும் பொழுது
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு.
இங்கே நீ சிரிக்கும் உன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பவர் யார், அழுபவர் யார்? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
ஆணவ சிரிப்பு.
ஆனந்த சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனிதனாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே, மனிதன் என்னும் போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்றும் எழுதி வைத்தான் ஏட்டிலே, எழுதி வைத்தான் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. நாணம் போல வளைவதுதான் சட்டமாகுமோ? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைமுடிய வைப்பதா?
தலை ஒழிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். ஆணவ சிரிப்பு.
ஆனந்த சிரிப்பு.
கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் அருகை பார்க்கிறேன், வரும் கேட்கிறேன்.
போக போக காட்டுகிறேன். நாளைய காலம் நமதாகட்டும்.
சரி சரி சரி.
ஆமா ஐயா, ஐயா உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்க.
ஐயா சாமியார் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சாமியாரு சத்திரத்துல இருப்பாரு.
ஐயர் கோயில்ல இருப்பார்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு.
ம் சரி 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 சரி.
அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்துல உண்டு. ஆமா, நத்தம் மல்லாண்டேஸ்வரர். ஆமா,
நத்தம் நல்லாண்டேஸ்வரர் கோவில்.
அது பாருங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல உருவாகி இருக்கிறது.
ம்
பெருசா விளக்கங்களை ஒன்றும் போட காலம். இனி புத்தகத்தை எடுத்து தான் படிக்கணும். இப்ப பார்த்த வரைக்கும் ஒரு கால பூசை நடக்குது.
ம் ம்
மன்னர்கள் காலத்துல இது அறநிலையத்துறை இருக்கு. மன்னர் கால காலத்துல கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் தான் அதுல இருக்கு. மற்றபடி சுற்றி உள்ள கோயில்களுடைய விளக்கமெல்லாம் இருக்கு.
காம கால பூஜை என்னமோ ஒன்று நடக்குது.
ஆமா, காமாக கால பூசைன்னு ஒரு பூசை, அதான் ஒரு கால பூசை நடக்குது.
ஆமா,
அப்படி சிறந்த சிவனான ஆலயம். எல்லா கோயிலையும் சிவலிங்கம் இருக்கு. ஏன்னா சிவாலயம்னா சிவலிங்கம் இருக்கணும், நந்தி இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும்.
இருக்கணும் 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 இருக்கணும்.
இது எதுவுமே இல்லாம ஒரு கோயில் இருக்கு.
ஆமா.
அதுவும் நான் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு கோயில்ல ஒரு கோயில்.
ஆ
அதை விட மிக முக்கியமாக திருவாசகம் பிறந்த ஊர், பாண்டிய நாட்டில் பிறந்த திருவாத ஊரால் கட்டப்பட்ட மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகம் பிறந்த ஊரான திருப்பெருந்துறை என்ற ஆவடையார்.
ஆமா, ஆவுடையார் கோயில், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில்ல.
அங்க பாருங்க, அறந்தாங்கி பக்கத்துல.
ஆமா, லிங்கம் கிடையாது, பலிபீடம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா, சிற்பக்கலை அவ்வளவு அதிக அற்புதமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா இருக்கட்டும். நான் ஒரு வேலையை வந்தபடி.
நான் ஒரு வேலையா வந்தேங்க.
என்ன வேலையா வந்திய?
நீங்க என்ன வேலையா வந்தீங்க?
கலகம் செய்யறது என் வேலை.
அந்த கழகத்துல சரி பண்றது என் வேலை.
அப்படியா? கலகம் பிறந்தா தானே நியாயம் பிறக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் அதனாலதான்.
அப்ப எத்தனை குடும்பத்தை கெடுத்திருப்பிய?
அப்படி இல்லையா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குதுன்னு சொன்னார்ல அகிம்சை வழியிலே.
ஆ ஆமா.
அதனால உள்ள இருக்கிற மனசுல இருக்கிற கணம் போக்கணும்.
சரி சரி சரி.
புண்பட்ட நெஞ்ச புகை இல்லைடா, புகை விட்டு.
புகை விட்டு ஆத்தணும். ஐயா அப்படித்தாங்க புகை விட்டு தாங்க ஆத்தணும்.
ஏன்னா வெந்து போயிடாதா, உடல் வெந்து போயிடாதா, நெஞ்சு வெந்து போயிடாதா, நுரையீரல்.
நீங்க வேற ஆளும் வேலும் பல்லு குருதி ஆட்டின் பீடி நெஞ்சு குருதின்னு இருக்காங்க.
பாரு நாலு ரெண்டு சொல்லுக்கு உறுதி. நீங்க பாரு, இந்த புகை பிடிக்கிறீங்களே, அந்த புகை போய் நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்க.
யார் சொன்னது? ஆமா.
இப்ப நிறுத்துற இந்த மாசம் இந்த தேதியில நிறுத்தின்னு வச்சுக்க, நுரையீரல படிஞ்சிருக்கிற அந்த அந்த கருப்பு அந்த புகை எட்டு ஆண்டுகள் ஆகுமா அதை விட்டு நீங்கிறது.
ஆ ம் ம் நீங்க இருக்கு.
எவ்வளவு கொடுமை? அதனால அப்படி இல்லை அர்த்தம்.
ஆமா ஆமா.
புண்பட்ட நெஞ்சை மனதை புகை விட்டு ஆற்றுக.
ஆ ஒரு டா ஆ ஆ
இப்போ உன் நண்பருக்கு ஒரு மனசு கஷ்டம், உன்னைய கண்டோன்னு வந்து சொல்லுவார். அவர் உன்கிட்ட சொல்லி அந்த பாரத்தை இறக்கி வச்சிட்டாருன்னா அவருடைய மனசு கொஞ்சம் லேசாகும்.
லேசா
அதுதான் புண்பட்ட மனசை புகை விட்டு ஆற்றுகன்னு அர்த்தம்.
புகை விட்டு ஆத்தணும்.
ஆஹ் ஆமா, நான் மேலூர்ல இருந்து வரேன் தம்பி.
ஆ எதுக்கு மல்லூர் போனீங்க?
ஏய்யா
ஆனா கொட்டாம்பட்டில இருந்து இப்படியே வர வேண்டிய ரொம்ப பக்கம் முடியாது. எதுக்கா மல்லூர் போன? உனக்கு யார் அட்ரஸ் கொடுத்தது?
ஐயா இரியா
செந்தில் எங்கே அவரு? அதை சொன்னா கேட்கிறாங்க.
என்ன மேலூர்?
பேசாம காரைக்குடி, காரைக்குடியிலேருந்து நேரா கொட்டாம்பட்டி நத்தம் அப்படி இப்படி வர வேண்டிய யார் உடைய மேலூர் காரியம் ரூட்டு?
ஆமாய்யா, கிடையாது போயிட்டு வர்றேன்.
ராமா ராமா.
உன்கிட்ட கேட்டிருக்கானே செந்தில் ஆண்டவன், அவனை பார்க்க போனது.
நான் செந்தில் ஆண்டவனை பார்க்க முடியல, அவரை அங்கேயே பார்க்க முடியும். எங்கே வந்து ஏறக்காவட்டியில் பார்த்துருந்துக்கலாம்ல.
ஆமா ஆமா, சாமியோட பேர்லாம் என் பிள்ளைகளுக்கு வச்சான்.
ஆமாம்மா. எதுக்கு
சாமியுடைய கருணையும் அருள் கிடைக்கணுமேனுதான். சரி, அது போகட்டும்.
நாராயண நாராயணன் சொல்றீங்களே, உங்க பாட்டு திருப்பதியில் எப்படி இருக்காரு?
ஆமா, என் பாட்டேன் நின்ற கோலத்தில் இருக்கிறார்.
கண்ணை திறந்துருக்காரா மூடியிருக்காரா?
அரக்கன் மட்டும் தெரியும்.
அரக்கண்ணு தூங்கிட்டே இருக்காரு. ஸ்ரீரங்கத்துல யோக நிஷ்டை.
தூங்குறதுல அது பேர் யோக நிஷ்டைன்னு பேர். நித்திரையில இருக்கு.
ஸ்ரீரங்கத்துல
படுத்தபடிய சயன கோலம், தூங்கல, யோக நித்திரைன்னு பேரு, அரைதுயில்னு பேரு.
தூக்கிட்டானே இருக்காரு. ஆ, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்னய்யா?
இப்ப ஸ்ரீரங்கத்துல தேங்காய் உடைக்க கூடாது, சத்தம் கடிச்சா முழிச்சுக்குவாரு,
ஆமா, தூங்கிடுவாரு, பகவான் எந்திரிச்சிருவாரோன்னு ஒரு நடைமுறை வழக்கம் இருக்கு.
எந்திரிச்சிருவாரு. அர்ச்சனை போடக்கூடாது.
அதை விட அங்க பாருங்க, காலத்தை கிழக்க நீட்டி இருக்கிறாரு, தலையை மேற்க வச்சிருக்கிறார், முதுக வடக்க காட்டியிருக்கிறார், முகத்தை தெற்க காட்டி படுத்திருக்கார்.
ஆ, மேற்க இருக்காரு, வடக்கு ஏற்காடு அர்த்தம் இருக்குல்ல.
அதுக்கெல்லாம் அவ்வளவு அர்த்தம் இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
இப்ப அங்க படுத்து கிடக்குறாங்களே, நம்மளாலே வேண்டுதல் வைக்க தான் இங்க போறாங்க ஸ்ரீரங்க பெருமான்ட்ட.
ம்
தூங்குற சாமிகிட்ட போய் வேண்டுதல் வச்சா அவருக்கு காதுல கேட்குமா?
உன் சிந்தனை நல்லா இருக்கு. இந்த மாதிரி இடத்துல நாத்திகம் பிறக்குது, புரியுதா உனக்கு? ஆனா அப்படி இல்லை அர்த்தம். பகவானுக்கு நித்திரை கிடையாது, யோக நித்திரை. பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பரமா.
சரி
அங்க பாரு, பாம்பு மேல படுத்திருக்காரு. பாம்புக்கும் அரக்கணுதான் இருக்கும், பகவானுக்கும்.
சரி,
எப்போதுமே கோயிலுக்கு போனா நேர் எதிர நின்று கும்பிடக்கூடாது, ரெண்டு ஓரத்துல நின்று கும்பிட சொல்லி.
இப்படி ஏ
ஏன் சொல்றாங்க? அந்த கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும் அர்த்தம்.
சரி சரி சரி,
அதனாலதான் பகவான் தூங்குவதல்ல, யோக நித்திரையில் இருப்பது.
ஆ
நீ என்ன செய்தியோ அத்தனையும் அவருக்கு தெரியும்.
தெரியும்.
ஆமா.
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம் தான் கேட்டேன், தேங்காய் உடைக்கக்கூடாது.
என்ன ரொம்ப வேண்டாம், வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கு, ஆனா தாயை கவனிக்கும்ல.
ஆ ஆமாம் ஆமாம், கவனிங்களா?
குழந்தை ஆனா பெண்ணான்னு கூட தெரியாது, அது உருவம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆமாம், நாங்கள் இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம்.
என்னன்னு
சுமக்கக்கூடிய தன்மை மட்டும் ஆம்பளைக்கு இருந்திருந்தா வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். என் காலுக்கு ஒரு கோட்ரு வாங்குவாங்க, கட்டிங்க லைட்டாக ஊற்றுவாங்க, கொப்பக்கணும் வாந்தி வந்துருச்சுன்னு வச்சுக்க, அத்தாடி வயிற்றுக்குள்ளே பொம்பளை பிள்ளை இருக்கிறான்னு அர்த்தம்.
எப்படி?
ஒரு ஓட்டு உள்ளே போயிருச்சுன்னு வச்சுக்க, அக்காளி சிங்க குட்டி ஆம்பளை பிள்ளை உள்ளே கிடக்குறான்டான்னு அர்த்தம்.
எப்படியா? அப்புறம் என்ன, இப்படி எல்லாம் விளக்கம் சொல்ல ஆள் தே இல்லாம தான் இந்த நாடு இப்படி ஆயிடுச்சியா? உன் மாதிரி தான் ஆள் தேவைப்படுது.
சாமி குடிக்கிற கெட்ட இருக்காது சாமி, குடிக்காம அடுத்த குடிய கெடுக்கிறான் பாரு, அவன் தான் கேடு கட்டவன்.
ஆமா, அது அது உள்ளது. அது
குடிக்கிற ஜாலியாக இருப்பேன், அவன் பாட்டுக்கு போயிருவேன்.
எல்லா வகையிலையும் கெடுதல் இருக்கு.
ஆமாம்மா.
குடிக்கிற ஆளுகளுக்கு இந்த மதுபானம் ஆண்மையை குறைக்குது.
ஆ
பல வழியில துன்பம் தானே, பணம் போகுது.
அப்படித்தான் சொல்றாங்க. ஆனா தனியா போனதான் பொம்பளை குடிக்க உங்களுக்கு.
அது போதையில செய்யற வேலை தான், மயக்கத்துல செய்யற வேலை தான். அப்படின்னா அதனால நீ மது மதுவினால இழப்பு ரொம்ப அதிகம் நம்ம நாட்டுல. சரி, அது போட்டு நீ என்ன கேட்க வந்தீங்க பகவான்?
சரி சரி சரி, இல்ல ஆமா
அதனால இப்படி நான்கு புறமாக நாலு விதம் இருக்கு.
ஆமாம்மா.
கோயிலுக்கு போனா பாதத்துல இருந்து தலை வரைக்கும் பார்க்கணும், தலையில இருந்து பார்க்கக்கூடாது. அதான் பாதாதி தேசம்னு பேரு.
ஆ பாதத்திலேருந்து மேலே வரும்.
மேல வரைக்கும் கடவுளை பார்க்கணும், பார்த்து தரிசிக்க அந்த பாக்கியம் பெற்றிருக்கணும்.
ஆ ஆ சாமியே பார்க்கக்கூடாது, கீழேருந்து அடியில எங்கே பார்க்க வர்றாங்க சாமி?
போன உடனே முகத்தை பார்க்கக்கூடாது. ஆஹ் ஆம். ஆ
வெளியில போறப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழனி பாத யாத்திரை போறப்போ ஊர்ல இருக்க பொம்பளை பிள்ளை எல்லாம் சைட் அடிக்கிறாங்க.
ஆ
அங்கே மலை ஏறும் போது கூட சைட் அடிச்சுக்கிட்டு தான் போறேன். பழனி போறப்போ அப்படியே பிள்ளைகளை பிக்கப் பண்ணிட்டு தான் போறேன். ஆனா கோயில் சன்னதியை பார்த்தோன்னா முருகா எனக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு வேண்டாம். ஏன்டா டே இவ்வளவு நேரம் சைட் அடிச்சு விட்டு சாமியை பார்த்தோன்னா நல்ல புத்தியை கொடுறானே, எப்படி கொடுக்கும் சாமி?
அதானே அவரவர் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்கும்.
ம மந்திராவை சி இது
மந்திராவா? டேய், மந்திரம் செபிக்க வேண்டாம்.
மந்திரம் ஜபிக்க
மனசை கட்டுப்படுத்த முடியுமா?
நீங்க பாருங்க, நம்ம மனசே நம்ம வெளி பேச்சு கேட்கல.
முடியாம. ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்த வீட்டுல பொண்ணு எடுத்து வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க நம்ம வீட்டு மனைவி எப்படி சொல்லு கேட்காது தானே?
அது எப்படி கேட்குங்கிறீங்க? ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒருத்தர் என்ன ஊருக்குள்ளே இருந்தா மனசு அழகாயுது.
ஆ
நம்ம எங்கிட்டாவது காட்டுக்குள்ள போய் இருப்போம், சாமியை கும்பிடுவோம்னு நினைச்சு போயிருக்கிறேன்.
சரி.
ஒரு பாதை போயிருக்கு, அந்த வழியா போய் பாதைக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில உட்காந்துட்டேன்.
ஆ
உட்கார்ந்து இப்படியே சிவாயனம்னு சொல்லிட்டே இருக்கேன். சரியா காலையில எட்டு மணிக்கு ஒரு பொம்பளை புள்ள அந்த வழியா போறான்.
சலக்கு சலக்குன்னு அதில் போட்டு நடந்துக்கிட்டு.
ஆமா, அதை பார்த்துக்கிட்டேன். ஆகா, கண்ணை முழிச்சிருந்தா அந்த மாதிரி காட்சியெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இனிமே கண்ணு முழிக்கப்படாதுன்னு கண்ணை முடிக்கிட்டேன். கண்ணை ஒரு வச்சு கட்டியாச்சு.
ஆ
மறுநாள் அதே காலையில எட்டு மணிக்கு ஒரு பொம்பளை பிள்ளை அந்த அதே பொம்பளை பிள்ளை போறா.
ஆ
இப்ப அவ சலக்கு சலக்குன்னு காலில் கிடந்த கொழுது சத்தம் கேட்குது, சலங்க.
ஆ
ஆஹா, காது இருக்கிறனால இது கேட்குது, காதுல பஞ்ச வச்சு அடைச்சிட்டேன்.
அடைச்சிட்டேன்.
இப்ப மூணாவது நாள் அதே பொம்பளை பிள்ளை அந்த வழியா போறா.
ம்
அப்புறம் எப்படி தெரியும், அவ தலையில வச்சிருந்த மல்லிகைப்பூ வாசம் அவன் மூக்க தொலைச்சிருச்சு.
ஆகா.
ஆஹா, மூக்கு இருக்கப்படாது, மூக்கில் ஒரு பஞ்ச வழின்னு வச்சேன்.
ஆ
இப்ப நாலாவது நாள் அந்த பொம்பளை பிள்ளை அந்த வழியா போகுது.
ஆ
இப்ப கண்ணு தெரியல, மூக்கு அடைச்சாச்சு, காதும் கேட்கல. ஆனா மனசு நினைக்குது, இந்நேரத்துக்கு வந்திருப்பாளே, இப்ப தானே.
நேரம் நடந்து போயிடுக்குமா அந்த பிள்ளை.
இதுதான் மனிதனுடைய மனம்.
ஏ குழந்தை ஆ நீங்கள் சொல்ற உண்மைதான்.
மனம் ஒரு குரங்கு. கடவுளுக்கு போன உடனே நீ சொல்ற மாதிரி ஒரு விஷயம், நீ சொல்ற மாதிரி இங்க இருந்து போகும்போது முடிச்சுக்கிட்டு இவ்வளவு பண்ற, கோயில்கிட்ட போனோடனே கண்ணை முடிக்கிறேன்.
மா ஏன்னா கண்ணை முடிக்கிட்டு சாமி எனக்கு நல்ல விஷயம் எப்படி கொடுங்க?
குரங்கு.
மனம் போது குரங்குன்னு சொன்னீங்கல்ல, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன்கிற கரெக்டாக காய்ப்பேன்.
ஆமா. ம்
எந்த மிருகம் போகட்டும் பேசாம இருப்பேன்.
ஆ
குரங்கை மட்டும் பார்த்தான்னு வச்சுக்க, அது அது சும்மா தான் இருக்கு.
ஒரு குச்சி எடுத்து. ஆமா,
இவன் தான் முதல்ல அப்படின்னு ஆரம்பிப்பேன். நீங்க பாத்துருக்கீங்களா?
இயல்பு.
இயல்பு அதுல இருந்து வந்தவங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாமா?
நீங்க பாருங்க,
எல்லா மிருகத்தையும் பார்த்தா சும்மா தான் இருப்பாங்க. இந்த குரங்கை பார்த்துட்டா மட்டும் இவன் தான் முதல்ல அப்படின்னு ஆரம்பிப்பேன்.
கருட புராணத்துல மனிதனுடைய உயிர் பதினோரு வழியா போகுதான்.
ஆ ஆமா ஆமா.
பதினோரு வழினா என்னென்ன?
ஆ குதம்.
இந்த உச்சிக்குழி, இது மாதிரி கபால மோட்சம்னு பேரு.
ஆ ஆமா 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 ஆமா.
பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் தெளு தெளுன்னு இருக்கும். இப்ப அந்த கபால மோட்சத்துல உயிர் போனா அவங்க எல்லாம் சித்தர்கள், மறுபிறவி இல்லை, ஞானிகள், யோகிகள்.
ஐயோ சரி. ஆ ஆ
அடுத்து கண் ரெண்டுலையும் உயிர் போகும். அவங்க உயர்ந்த தகுதி உடையவர்களாக, பதவி இருப்பவர்களாக, இப்படி நல்ல செல்வந்தர்களாக பிறப்பார்கள்.
ஆ ஓஹோ.
காது ரெண்டுலையும் உயிர் போச்சுன்னா இது மாதிரி இசை, நல்ல பாடல்கள், பேச்சுகள் கேட்கிற விருப்பம் உள்ளவர்களாக பிறப்பார்கள்.
ம்
வாய் வழியா உயிர் போச்சுன்னா போசன பிரியர்களாக, சாப்பாட்டு பிரியர்களாக பிறக்கிறார்கள்.
ம்
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உந்தி கமலம், தொப்புள் கொடி, அதுல உயிர் போச்சுன்னா கொஞ்சம் நன்மை, கொஞ்சம் தீமை.
ம்
திடீர்னு பார்த்தா சில கூட நல்லா இருப்பேன், திடீர்னு பார்த்தா ஒண்ணும் இல்லாம, அப்படி ஒரு வாழ்க்கை.
நெஞ்சடைச்சு.
அடுத்து மலவழி, ஜலவழி.
ஆமா.
இப்ப அந்த நீர்த்துவாரத்தின் வழியாக உயிர் போனா அவன் கடங்காரனாக, நோயாளியாக, பீடையாக.
ம் ம்
அடுத்து மலை வழியாக உயிர் போனா அவன் பன்றியாக, நாயாக, கழுதையாக. ஏன் சொல்றேன்னு உதாரணம் சொல்லவா? சில ஊர்ல தெரியாத ஊர்ல கூட போய் உட்கார்ந்து பாரு, நாய் எங்கிட்டாவது இருந்து ஒரு நாய் வந்து நம்மள பக்கத்துல நிற்கும். ஏன்?
பாசம்.
அந்த நாய்க்கு தெரியும் இந்த நாய் யாருன்னு. ஏன்னா முற்பிறவியினுடைய தன்மையை உணரும் தன்மை அதற்கு உண்டா.
ஏற்கனவே ஏற்கனவே நீ என் கூட ஃப்ரெண்டா இருந்தாடா, இந்த பிறகு நான் மனுஷனா இருக்கடா, அதனாலதான் உங்களுக்கு
ஆமா, கண்ணை மூடிக்கிட்டு சாமி கும்பிடலாம், தப்பு இல்லை. கண் மூடித்தனமா தான் கும்பிடக்கூடாது.
அது ஒண்ணு சாமி. இன்னொன்னு சொல்லுங்க, நல்லா சொன்னீங்க. கண்ணு, காது, மூக்கு.
மூக்கு, வாய்,
ஆமா ஆமா. இந்த உடம்புல இருக்க உறுப்புகளுக்கே போட்டி வந்துருச்சான். கண்ணு சொல்லியிருக்கு நான் தான் பெரிய ஆளு, வாய் சொல்லியிருக்கு நான் தான் பெரிய ஆளு, நம்மால் குண்டி சொல்லிக்க இல்லை நான் தாண்டா பெரிய ஆளுன்னு மூணு பேருக்குமே சண்டை போட்டி.
பெரிய ஆளு. ம் ம் ஏண்டா என்னடா
ரெண்டு நாளைக்கு பேசாம இருப்போம். யாருனால பிரச்சனை அதிகமா வருதோ அவன் தான் பெரிய ஆளு.
பிரச்சனை வந்தா பெரிய ஆளு.
ஆமா, கண்ணு ரெண்டு நாள் பார்க்காம இருந்திருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
நல்லா இருக்க கதை. வராது வராது.
வாய் ரெண்டு நாள் பேசாம இருந்திருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம் வரல.
குண்டி ஒரே ஒரு நாள் தான் அடைச்சிருக்கும் போல இருக்கு. அடைச்சா என்ன ஆகும்?
அவ்வளவுதான்.
கொஞ்ச நேரத்துல முழி பிதுங்க ஆரம்பிச்சிருச்சான்.
ம் மூச்சு முட்டிருச்சு.
முழி பிதுங்கணும்னா முழி சொல்லிருக்கு, நல்லா இருப்ப சாமி, டேய் என் முழி பிதுங்குதுடா மூச்சு முட்டி, நல்லா இருப்ப, நீ கொஞ்சம் திறந்து விடுறா, திறந்து விட்டா அதான்டா என் முழி பிதுங்குறது நிக்கி அப்படின்னு.
ஆனா நகை
அடுத்த கொஞ்ச நேரத்துல வாய் சொல்ல ஆரம்பிச்சிருச்சான், நல்லா இருப்ப வேண்டாம், இங்கிட்டு போக வேண்டிய காத்தெல்லாம் வாய் வழியா ஏப்ப மாதிரி புர்ரு புர்ருன்னு ஓதுறா, நல்லா இருப்ப திறந்து விடுறா, நீ தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு இருக்கு. இந்த உலகத்துல யாரும் பெரிய ஆளு கிடையாது.
ஆஹ் எப்பவுமே அதை உணரணும்.
ஆமா ஆமா
நமக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி அடைந்து கண்ணதாசன் பாடினார்.
ஆமா, நிறைய இருக்காங்க சாமி.
யாரையும் தாழ்வா எண்ணக்கூடாது, அவரவருக்கு ஒரு தகுதி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
கண்டிப்பா இறைவனுடைய படைப்புல எவ்வுயிரும் நம்முயிர் போல் வேதமுறான்னு பாடினார் ஞான சம்பந்தர்.
ஆமா ஆமா.
நான் உனக்கு சொல்றேன் கண்ணு, நீ சொல்ற நகைச்சுவையான கதை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ
ஆனா கண்ணு இந்த உடம்புல மிகச்சிறந்த உறுப்பு. அதனாலதான் கண்ணின் சிறந்த உறுப்பு இல்லைன்னு நான்மணி கடிகை சொல்லுது. நீங்க பாருங்க, யாருக்காவது பேர் வச்சா கண்ணன், கண்ணதாசன், கண்ணப்பன், கண்ணம்மா, வள்ளிக்கண்ணு, ராஜா கண்ணு அப்படிதான் பேர் இருக்கும். யாருக்காவது ராஜா மூக்கு, ராஜா காதுனா பேர் வச்சிருக்காங்க.
நம்ம ஆளு கண்ணாயிரம் பேர் வைப்பாங்க, சுத்தமா கண்ணே தெரியாது அவனுக்கு பேர் கண்ணு ஆயிரம்.
கண்ணு இல்லாதவனுக்கு ஏன் கண்ணாயிரம் பேர் வச்சாங்க? ஏன் பேர்லையாவது ஆயிரம் இருக்கட்டுமே கண்ணாக அப்படிங்கிற எண்ணம் தான், எண்ணம் தானே உயர்த்தது.
சரி சாமி. ஆமா, இவ்வளவு நல்லா பேசுறீங்க நீங்க.
நாரத மகரிஷி
ஆனா இதை சொல்றதா இல்லையாங்க?
ஏன் என்ன பண்ண போற?
உங்க சொந்தக்காரங்களை பார்த்தாங்க, நத்தம் பாலத்துக்கு அடியில பார்த்தேன், லட்சுமி பேக்கரிட்ட நின்றுட்டாங்க மூணு பேர்.
யார் எங்க இங்க எதுக்கு வந்தாங்க?
நான் டீ சாப்பிட்றப்ப தான் மூணு பேர் நின்னாங்க.
யார் யாரு?
உங்க சொந்தக்காரங்க தான் இதே மாதிரி வேஷம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை.
யான் சொந்தக்காரரா? டேய் அரை எழுபத்தவளை அதை சோத்தால் அடிச்ச பிண்டங்கள் வேற வயிற்று குழம்பு வழுதி இல்லை, கடவுள் பெயரால பிச்சை எடுக்கிறாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
சில பேர் ஐயா ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறேன், சில பேர் பெரிய பிச்சை கௌரவமா எடுக்கிறேன்.
ஆ ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
தெரியுமா இல்லையா?
இது எல்லா வேஷமும் போடுறாங்கல்ல, ஏன் ராவண வேஷம் போட மாட்டேங்கிறாங்க?
ராவணன் வந்து அசுரனாக காட்டப்பட்டு விட்டது, அரக்கனாக காட்டியிருக்காங்க.
ஓஹோ.
அதனால மக்கள் நம்ப மாட்டாங்க, பிச்சை போட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ இல்ல சாமி, ஏன் தெரியுமா ராவண வேஷம் போட மாட்டேங்கிறாங்க?
கடவுளை எல்லாரும் நம்புறாங்கல்ல, அதனாலதான் இந்த நாட்டுல இவ்வளவு பிரச்சனை. ஏன் பத்து தலை?
ராவணனுக்கு எத்தனை தலை? பத்து தலையோட நின்று அவன் நடு ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டானா, இங்கிட்டு இருக்க வண்டி அங்கிட்டு போறதா இல்லையா, டிராபிக் ஜாம் ஆகி போயிடும். அதனால அவங்க இந்த வேஷம் போடுறது இல்லை.
யோசனை எவ்வளவு பெரிய யோசனை.
சரி சாமி.
பத்து தலையல்ல பத்து கலையில் சிறந்தவன், அப்பேற்பட்ட தமிழ் மன்னன், சிவபக்தன்.
ஓ, அது ராமாயணத்துல வந்தவர். ராமாயணம் தெரியும் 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 தெரியும்.
ஆஹ் தெரியுமா?
ராமாயணம் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம்.
ராமாயணத்துல ஏன்
நானும் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வால்மீகி. சீரணி சோழ நாட்டு காரண கொடையான் கம்பன் தமிழிலே கவிதை செய்தார்.
ராமாயணத்துல ஏன் ஆஞ்சநேய பெருமான் திருமணம் பண்ணிக்கல?
ஏன்னா அவர் பிரம்மச்சாரி, அதனால கல்யாணம் பண்ணிக்கல.
அதனால ஏன் தெரியுங்களா ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமான் திருமணம் பண்ணிக்கல?
ஏன் என்னாச்சு? ஏன் பண்ணிக்கல?
ராம முண்டாட்டிய ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போயிட்டேன், சுக்கிரிய முண்டாட்டிய வாலி தூக்கிட்டு போயிட்டேன்.
ஆமா,
ஆஞ்சநேய பெருமான் பார்த்தாரு, இவன் முண்டாட்டி அவன் தூக்கிட்டு போயிட்டேன், அவன் முண்டாட்டி இவன் தூக்கிட்டு போயிட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணாலும் நம்ம முண்டாட்டி அவன் தூக்கிட்டு போயிருவேன், இது தேவையிடான்னு மூடிக்கிட்டு பேசாம இருந்துக்கிட்டாரு.
தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்படிடா இப்படிலாம் சிந்திக்கிறாரு கடவுள். இந்த தம்பியை சிரிக்கிற சிரிப்பை பாரு.
அது நம்மளுக்கு தான் வருது. அப்படி.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போ, மன மகிழ்ச்சி அப்படிங்கிற போது இதயம் மலர்கிறது, முகம் மலர்கிறது இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். சிரித்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல விஷயம் தான். நீ சொல்ற கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் அவர் பிரம்மச்சாரி, அப்படி இருந்தா அவருக்கு ஒரு குழந்தை உண்டு.
ஆ பிரம்மச்சாரி ஆனால் குழந்தை இருக்கு பாருங்க.
ஆஹ்
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி, சாமி யாருங்க எதுவுமே வேணாங்கிற போது அந்த காலத்துல
என்ன ஐயா, அந்த காலத்துல பட்டினத்தாறுல இருந்து பத்திரகிரியாறுல இருந்து
எதுவுமே வேணாங்கிற போது சாமியாரா போனாங்க.
இன்னைக்கு இருந்த எங்க ஐயா.
இப்ப எல்லாம் வேணுங்கிறவன் தான் சாமியாரா இருக்கேன்.
ஆமா ஆமா,
கார் என்ன, பஸ் என்ன, பொம்பளை என்ன, இடம் என்ன, பில்டிங் என்ன, கட்டடம் என்ன, யாருட்டு சாமியார் விட்டு யாருட்டு சாமியார்ட்டு கார் யாரு சாமியார், காலேஜ் யாரு சாமியார், எல்லாம் சாமியார் தான்.
ஒண்ணு வேண்டாம். உனக்கு உனக்கு மேல எனக்கும் தோணுது ஐயா. ஆமா, யானைகள் வழித்தடத்தை மறைச்சு ஐநூறு ஏக்கர்ல கட்டடம் கட்டி குத்தாட்டம் போடுறான் ஜாமியார் சிவராத்திரி அன்னைக்கு. ஆனா சிவராத்திரினா ரொம்ப அமைதியா அன்பால் சிவனை வழிபட வேண்டியதுதான் இயற்கை.
இயற்கை.
அந்த நியதியை மாத்திட்டாங்களே.
அது இந்த அச்சய திருதி ஆடுங்க அப்பா, ஆட தமக்கு கிடைச்ச பொண்ணு பொருளைய அடுத்தவங்களுக்கு நீ தானம் பண்ணனு.
அச்சய திருதினா என்ன அர்த்தம்? குசேலருக்கு அவருடைய அப்படி சொல்லு.
ஒரு பொண்ணு வாங்கி தங்கம் வாங்கி அடுத்தவங்களுக்கு கொடுத்து தானம் பண்ணு.
பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு தங்கம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு துணி வாங்கி கொடுக்கலாம். இன்னும் பாருங்க, அமுத சுரபிங்கிற பாத்திரத்துல இருந்து மணிமேகலை அமுத சுரபிங்கிற காயசண்டிக்கு பசி போக்குனா, அச்சய பாத்திரத்துல இருந்து பாஞ்சாலி
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தால அச்சை அச்சயங்கிறது வாங்கி கொடுக்கறதே பேரு.
துர்வாச முனிவர்களுடைய சீடர்களுக்கு கொடுக்கணும். அச்சய அன்னைக்கு தங்கம் வாங்கக்கூடாது. வீட்டுல ஒரு குடம் தண்ணி வைக்கணும், ஒரு அரிசி வாங்கணும், உப்பு வாங்கி வைக்கணும், இப்படிப்பட்ட நல்ல பொருட்களை வாங்கி வச்சு. இன்னமும் நம்ம நாட்டுல கலாச்சாரம் வேற என்ன தெரியுமா? பிறந்த நாள்னு ஒண்ணு கொண்டாடுறாங்களே, எப்படி கொண்டாடுறீங்க?
ஆமா ஆமா, நாளைக்கு என் மகளுக்கு தான் பிறந்த நாள்.
எப்படி கொண்டாட போற?
நாளைக்கு வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட வாங்கி கொடுத்து நல்லபடியாக கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அப்படித்தான்.
அப்படி செய். ஒரு ரொட்டி துண்டை ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வச்சு அதுல நாலு மெழுகுவர்த்தியை குத்தி வளர்ற பிள்ளைய அதை பத்த வைக்க சொல்லி திரும்பி ஊதி அணைக்க சொல்லி, அதுவா கலாச்சாரம்?
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். இல்லை இல்லை, ரொட்டி துண்டை வெட்டி கூட கொடுக்க சொல்லுங்க, ஊதி அணைக்க சொல்றது தப்பு.
ஆஹ் ஆஹ் விளக்கை ஏத்தி வழிபட்ட நம்ம இன்னைக்கு மேலை நாட்டு கலாச்சாரங்களை பின்பற்றி கேட்டா நாகரிகம் எவ்வளவு சார்.
அது
அதுல என்னென்னமோ அடிச்சு தலையில விழுந்து தீப்பிடிச்சி எரிஞ்செல்லாம் போயிடுறாங்க.
ம் சும்மா சாமி, அரசாங்கம் என்ன ரொம்ப ஏமாத்திட்டாங்க சாமி.
என்ன கொடுமை நடக்குது? ஏன் உன்னே வா, ஏன் என்னாச்சு?
ஆமாம், மாசமான பொம்பளைகளுக்கு எவ்வளோ பணம் தர்றாங்க?
மாசமான உங்களுக்கு இங்க ஆமா இருபத்தி ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறா.
ஆ எவ்வளோ சிரமப்பட்டு மாசமாக்குறான். நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுக்குறாங்களா? நன்றி கட்ட உலகமடா ராமா. இப்போ கூட பொம்பளைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அதை எங்கள் ஊரில் ரெண்டு பொம்பளை கிளட்ட முடியாது, ரெண்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏன்டி மாசமானாத்தான் காசு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு இளவி.
என்னன்னு
இன்னொரு இளவி சொல்லிச்சு, உனக்கு நாச்சு உங்கள் கிழவி இருக்கிறாரு, எங்கள் கிழவன் செத்து ஏழு வருஷம் ஆகுது, இனி எங்கிட்டி நான் மாசமாக இன்னொரு இளவி.
ம் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நகைச்சுவை மன்னன் ராஜா சின்ன விஷயமா ரெண்டு கிழவிகளும் பேசிக்கிற வார்த்தை அதுலயும் சொல்லுது.
ம்
உனக்கு இப்ப தாத்தா இருக்கிறாரு
ஆ தாத்தா இருக்கு. அப்ப பாருங்க, தாத்தாவுக்கு இன்னமும் திறமை இருக்கு.
இருக்கின்றது. ஏன்னா
அந்த காலத்துல உணவு சாப்பாடு பழக்க வழக்கம் அப்படி இருந்துச்சு.
உண்மை உண்மை. பத்து பிள்ளை பன்னெண்டு பிள்ளை டசன் கணக்கில் பிள்ளை எல்லாம் பெற்ற காலம் ஒரு காலம் இருக்கு. இன்னைக்கு மருத்துவமனைகள் கூடி போச்சு, குழந்தை பிறப்பு சதவீதம் குறைஞ்சு போச்சு.
ஆமா
நீ சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
சாமி, பத்து மாசம்.
பத்து மாசம். யார் ஆ சொல்லு.
ஒரு சின்ன தகவல், இப்பெல்லாம் வலிச்சா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கிழிச்சா தனியார் ஆஸ்பத்திரி, அவ்வளவுதான்.
இதை விடவா நான் சொல்லணும்? ரெண்டே வார்த்தையில எவ்வளவு பெரிய சமுதாய சீர்திருத்தத்தை நீ சொல்லிவிட்ட பாரு.
ம்
வலிச்சா மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, கிழிச்சா சுயப்பிரசவம் நடக்கப்படாதுன்ற.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கிழிச்சா தனியார் ஆஸ்பத்திரி. ஆமா
சுயப்பிரசவம் நடந்து ரெண்டு பேரையும் பிடிச்சு கொண்டு உள்ள வைக்கிறேங்க.
ஆமா ஆமா, இது தேவை.
என்ன கொடுமை நடக்குது? தாயார் சுமக்கிறது பத்து மாசம், பத்து மாதம் இல்ல குழந்தை பிறக்க பன்னெண்டு மாசம்.
ஆமா ஆமா. எப்படி சாமி?
அவங்க அப்பா ரெண்டு மாதம் சுமக்கணும்.
ஓ ம்
அவங்க அப்பா ரெண்டு மாதம் சுமந்து அந்த வீரியத்தை வலிமையோட கொடுத்தால்தான் அந்த வீரியத்துக்கு உயிர் உண்டு.
இரண்டு.
ஆனா அப்படி அப்பா சுமக்கிற வீரியத்துக்கு என்ன பேரு? பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற ஐவகை நாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும். புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும், ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும், முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும், இரண்டாவது மாதம் தலை உண்டாகும், மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும், நான்காவது மாதம் பாதம் உண்டாகும், ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும், ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும், ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும், எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும், ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும், பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வரும். இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்துல இருந்தே அறிவியல் வந்துச்சு. அஞ்சாவது மாதத்துக்கு அடுத்து ஆறாவது மாசம் உயிர் வந்தோடனே குழந்தை என்ன செய்யும்? தாயை கவனிக்கும்.
ஏய், அங்கிட்டு போய் கேம் விளையாடுறா, எங்கடா விளையாடுற? டேய் டே ஆரோடு ஆரோடு டே ஆரோடு சிங்கிரி பாய்,
என்ன வேலை?
இங்க எவ்வளவு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, நீ கேம் விளையாடுகிட்டு இருக்கியா இல்ல வீடியோ பாக்குறியா?
என்ன ஒருத்தர் கேட்டாரு, இவ்வளவு தூரம் ஊருக்கு புத்தி சொல்றீங்கள, உங்க ஆளுக ஒழுங்கா இருக்கீங்களான்னு கேட்டார்.
ம் அதுதான் நல்லா கேளு, நாக்க கொடுக்குற மாதிரி.
நான் என்ன செய்ய, ஊர் ஊருக்கு மதுபான பாட்டில் உடைக்கிறவங்க உங்க சங்க பாட்டு கக்கூசுல அத்தனை பாட்டில் இருக்கே, அதை யார் எடுக்கிறதுன்னு கேட்டார்.
ம் இவங்க ஏன் கக்கூசுக்கு போனாங்க? ஏன் சரி கக்கூசுக்கு ஏன் சாமி இவங்க போனாங்க?
தரித்திரம்டா, தரித்திரம் இல்லையாடா?
நம்ம பேக்க திறந்து பார்க்க வேண்டியான இவங்க.
அங்க வச்சிருக்கிறியா?
இல்ல இல்ல அங்க இருக்கு அப்படின்னு சொன்னேன். கக்கூசுல போய் பார்த்துக்கிட்டு தேவையில்லாம.
அப்படி சில விஷயங்கள் அதுதான். தனக்கு வந்தா என்னமோ சொன்ன மாதிரி அப்படி இல்லாம அஞ்சு ஆறாவது மாசம் ஜீவன் வந்தோடனே பிள்ளை என்ன பண்ணும்?
என்ன?
தாயை கவனிக்கும்.
ஓ ம்
ஏழாவது மாசம் வளகாப்பு கொண்டாடணும். வளகாப்பு ஏன் கொண்டாடுறா? தாய்க்கு மங்களப்படுத்தி சந்தோஷப்படுத்தினா அவ சந்தோஷத்துல பிள்ளை சந்தோஷமா இருக்கும்.
ஓ
எப்போதுமே எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான், அவன் நல்லவராவது தீயவராவதும்.
மண்ணில் பிறக்கையிலே அன்னை வளர்ப்பதிலே நூலை போல சிலை.
ஆமா, தாயை போல பிள்ளை சும்மாவா சொல்லி வச்சாங்க. ஆம்பளை தப்பு பண்ணா பாவம் இல்லையா?
ஆமா, ஆஹா
அதுக்காக தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. சாஸ்திரம் பெண்கள் செய்த தவறு முன் ஜென்மத்திலிருந்து வந்துகிட்டே இருக்குமா.
வந்துட்டு இருக்கோம்.
அப்ப பிள்ளையை வளர்க்கக்கூடிய தாய் கருவில இருக்கும் போதே நல்ல காட்சிகளை, நல்ல கோயில்களுக்கு தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், நல்ல சங்கீதம், வீர வரலாற்றுகளை படிக்க அல்லது படிச்சு கேட்க, அதெல்லாம் கேட்டா அந்த பிள்ளை நம்ம நினைக்கிறது மாதிரி வளரும். அப்ப கருவிலே ஒரு பிள்ளையை வளர்த்துட்டோம்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு புத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மண்ணு தரமா இருந்தா வளரக்கூடிய பயிர் நல்லா இருக்கும்ல. இன்னைக்கெல்லாம் வயிற்றுக்களை பிள்ளைய வச்சுக்கிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு
அதெல்லாம் போயிட்டு போ சாமி, நம்ம மற்ற என்ன சத்தம் கேட்டுச்சு?
சரி இருக்கட்டும். ஆளோலம் சோன்னு.
ஒருவருக்கு ஒருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
இருவர் ஆண்பாளா பெண்பாளா?
ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று யாரு கிள்ளி.
வள்ளி. வள்ளிய பார்க்கணுமே.
அதுக்கு முன்னாடி யாழை பாருங்க.
அது யாரு?
யாழு சாமி.
அப்படியா?
ஆமா, வள்ளிக்கு தோழியா இருக்கு.
அது ஓ, வள்ளியினுடைய தோழி.
தோழி.
சரி, அழைத்து வாருங்கள்.
ஆ, அழைத்து வருகிறேன் சாமி.
ஆ.
ஆ, ஆமா.
ஆமா ஆமா.